அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக வருகிற 29/6/2025 அன்று நமது மூலிகை வகுப்பு வழக்கம் போல் நடைபெறும். மே மாத நிகழ்ச்சி நடைபெறவில்லை. காரணம், பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை விட்ட நாட்களில், அதாவது சிலம்பு பயிற்சி தொடர்ந்து 40 நாள் நடைபெற்றதினாலும் அவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்ததினாலும் மேற்கொண்டு ஒரு சில பள்ளிக்கூடங்களுக்கு சென்று சிறு வயது பிள்ளைகளுக்கு மூலிகை வகுப்பு நடத்தியதினாலும் 24/5/2025 சென்னையில் எனக்கு விருது கொடுத்ததினாலும் சென்ற மாதம் நடைபெறவில்லை. இனி வழக்கம் போல் நடைபெறும். வருகிற நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே, அதாவது 20ஆம் தேதிக்குள்ளேயே பதிவு செய்து கொள்ளுங்கள். அதாவது 400 ரூபா கட்டி பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதம் சாஸ்தா கோயில் அணைக்கட்டுக்கு போக வேண்டியிருப்பதால் வேன் முன்கூட்டி அமர்த்த வேண்டியிருக்கு. அதுமாதிரி சாப்பாட்டுக்கும் முன்கூட்டி சொல்ல வேண்டியிருக்கிறதுனால காட்டுக்குள்ளே போய் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் பதிவு செய்தவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. சாஸ்தா கோயில், அதாவது தேவதானத்திலிருந்து சாஸ்தா கோயில் அணைக்கட்டு வரை இந்த வட்டம் நல்ல மழையும் பெஞ்சிருக்கு, மூலிகையும் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த மழை காலத்தில் மூலிகை பார்த்தா தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். மூலிகையும் அதோடைய விளக்கங்களும் நம்ம சொல்லிவிட்டு, அந்த ஏரியா குளிர்ச்சியான நல்ல ஏரியா, ஆற்றுல தண்ணியும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. குளிக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மதியம் சாப்பாட்டுக்கு அங்கே ஏற்பாடு பண்ணி வர்றதுனால இங்கே முன்கூட்டியே பதிவு பண்ணுங்க. 20ஆம் தேதிக்குள்ளே பதிவு பண்ணவங்களுக்கு மட்டும்தான் நம்ம அனுமதி கிடைக்கும். அதுக்கு அடுத்து ஜூலை மாதம் 24, 25 அன்று முன்னால் நடந்த மாதிரி மம்சாபுரம் பத்திரகாளி மண்டபத்தில் அந்த மாதிரி 2 நாள் நிகழ்ச்சி நடைபெறும். அதில் ஏற்கனவே முன்னால் எப்படி நீங்கள் பதிவு பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பதிவு பண்ணி அவங்களுக்கு 800 ரூபா வச்சுருக்காங்க. அதை பதிவு பண்ணி நீங்கள் அதையும் செஞ்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கும் அதாவது முன்கூட்டி பதிவு பண்ணாதான் நமக்கு அதுக்குள்ளே ஏற்பாடும் வேன் வாடகையும் சாப்பாட்டுக்குள்ளே ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கு. பின்னால் நான் பதிவு பண்ண மறந்துட்டேன்னு சொன்னாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் முன்கூட்டியே நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. இந்த மாத நிகழ்ச்சியில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அருமையான மூலிகைகள்லாம் நிறையா அந்த ஏரியாவில் நல்லா முளைச்சிருக்கு. நல்ல ஏரியா. உங்களுக்கு தகுந்த முறையில் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நல்ல முறையில் உங்களுக்கு குளிக்கிறதுக்கும் வசதி செய்து கொடுத்து செய்ய போகிறோம்.
மலைப்பகுதிகளில் செல்ல வேண்டியிருக்கனால, அது மாதிரி ஆற்றுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியிருக்கனால தயவு செய்து சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு வர வேண்டாம். ஏன்னா ஒரு 5 வயசுக்கு உள்பட்ட பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க நம்ம நிகழ்ச்சிக்கு முன்னால். இனிமேல் சிறு பிள்ளைகளை கூப்பிட்டு வர வேண்டாம். ஏன்னா திடீர்னு மழை பெஞ்சாலோ மற்றபடிக்கு நம்ம திடீர்னு பாதுகாப்புலாம் செய்ய முடியாது. ஏன்னா பெரிய ஆளுங்கன்னா நம்ம வந்து எங்கேனாலும் தங்கிக்கலாம், ஒதுங்கிக்கலாம். சின்ன பிள்ளைகளை வந்து அந்த ஆற்று பகுதிக்கு கூப்பிட்டு வர வேண்டாம். நிறைய பெரிய ஆளுகள் மட்டும் நீங்கள் வாங்க. அடுத்து நம்ம தொடர்ந்து மருத்துவ நிகழ்ச்சி நம்ம சேனல்லாம் வந்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.